الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقال الله تعالى وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. وقال نبينا صلى الله عليه وسلم ما من مسلم يغرس غرسا أو يزرع زرعا فيأكل منه طير أو إنسان أو بهيمة إلا كان له به صدقة أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, எனக்கும் உங்களுக்கும் ஆரம்பமாக அல்லாஹுவினுடைய அச்சத்தை கொண்டு நான் உபதேசம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கிய எல்லா கடமைகளையும் ஏற்று நடக்குமாறும், எதை விட்டெல்லாம் அல்லாஹ் நம்மை தவிர்ந்திருக்குமாறு உபதேசம் செய்தானோ எல்லா காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்குமாறும், இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாக இவ்வுலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நல்ல சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய், பாசமான உறவுகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை அரபியில் ஹரீஃப் என்பதாக சொல்வார்கள். கோடைக்கு பிறகு வரக்கூடிய மழை காலத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஹரீஃப் என்று சொல்வார்கள். ஜமானுன் ஹரீஃபுன், அதாவது இலையுதிர் காலம் என்பதாக இதற்கு பெயர் சொல்லப்படும். கிட்டத்தட்ட நீண்ட பாரம்பரியம் இந்த காலத்திற்கு உண்டு. ஆனால் நவீன தலைமுறைகள் இந்த காலங்களை எல்லாம் அனுபவித்திருப்பதை நம்மால் உணரவே முடியவில்லை. வீட்டினுடைய முற்றங்களிலெல்லாம் காய்ந்த இலைகளும் காய்ந்த பூக்களும், எங்கு நடந்தாலும் மரத்தினுடைய இலைகள் எல்லாம் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதமாய் காற்றுகள் நம்மை வருடி செல்லும் பொழுது மரங்களில் இருக்கக்கூடிய காய்ந்த இலை இலைகள் எல்லாம் பட்டு போய் கீழே விழுந்து தெரு முழுவதும் வீட்டினுடைய திண்ணைகள் முழுவதும் காய்ந்த இலைகளினுடைய அந்த அழகு, அதற்கு பிறகு ஒரு புதிய இலைகள் புதிய செடிகள் மலரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இஸ்லாம் மரங்களை பற்றியும் மரம் வளர்ப்பதை பற்றியும் இஸ்லாம் ஆர்வமூட்டியதை போன்று உலகத்தில் பிற எந்த கொள்கையும் ஆர்வமூட்டவில்லையோ என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய அளவிற்கு மரங்களை வளர்ப்பதை ஆர்வமூட்டினார்கள். பொதுவாக மரம் வளர்ப்பது என்பது உலகளாவிய பல ஃபாயிதா நன்மைகளை தந்தாலும் கூட ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு இஸ்லாம் மரம் வளர்ப்பதை ஆர்வமூட்டுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், உலகளாவிய பல நன்மைகள் இருக்கும். இரண்டாவதாக குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்வான், சூரா அர் ரஹ்மான், வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், செடிகளும் மரங்களும் அல்லாஹுவுக்கு சுஜூது செய்கிறார்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. இனி ஒரு குர்ஆனினுடைய வார்த்தையில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்கள் காணக்கூடிய மரங்கள் யாவும் அல்லாஹுவை துதிக்குகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான். சூரா அர் ரஹ்மான் ஐந்தாவது வசனம், வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், நீங்கள் பார்க்கக்கூடிய செடிகள் கொடிகளும் வஷ்ஷஜரு மரங்களும் யஸ்ஜுதான் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கிறது, அல்லாஹுவை வணங்குகிறது, அல்லாஹுவை துதிக்குகிறது. இப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு மரத்தையோ ஒரு செடியையோ நட்டி வைக்கும் பொழுது அல்லாஹுவை துதிக்கக்கூடிய ஒரு ஜீவனை அவன் உருவாக்குகிறான். வெறுமனையாக உலக ரீதியான ஃபாயிதா மட்டுமல்ல, உலக ரீதியாக நாங்கள் மரம் வைப்பதினால் காற்று சுத்தப்படுத்தப்படுகிறது, மாஷா அல்லாஹ். உலக ரீதியாக நாங்கள் மரம் வைப்பதினால் நிழல் கிடைக்குகிறது, மாஷா அல்லாஹ். ஆனால் அதை தாண்டி ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு இஸ்லாம் மரம் வளர்ப்பதற்கான ஆர்வமூட்டுதலினுடைய காரணம் என்ன? அல்லாஹுவை துதிக்கக்கூடிய ஒரு ஜீவனை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அது செடியாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், எஸ் ஜூதான் அல்லாஹுவை சுஜூது செய்யக்கூடிய, அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு ஜீவனை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். ஆதலால் நீங்கள் மரம் நடுங்கள் என்பதை போன்று இஸ்லாம் என்ன செய்யும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், மாமின் முஸ்லிமின், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கட்டும், யக்ரிசு கர்சன், ஒரு மரத்தை, அவ் யஸ்ரஉ ஸர்அன், அல்லது ஒரு பயிரை நட்டி வைப்பாரையானால், ஃபயக்குலு மின்ஹு தய்ரன், பறவைகள் அதில் சாப்பிடட்டுமே, அவ் இன்சான், அல்லது மனிதர்களில் யார் வேண்டுமேயானாலும் சாப்பிடட்டுமே, அவ் பஹீமத்தன், அல்லது காட்டு விலங்குகளில் எந்த விலங்கு வேண்டுமேயானாலும் சாப்பிடட்டுமே, இல்லா கான லஹு பிஹி சதகா, அல்லாஹ் அவனுக்கு சதக்காவாக நன்மையை கொடுத்து கொண்டே இருப்பான். அதே முஸ்லிமினுடைய மற்றுமொரு அறிவிப்பு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, மா மின் முஸ்லிமின், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனும் யக்ரிசு கர்சன், ஒரு மரத்தை நட்டி வைக்கிறார், இல்லா கான மா அகல லஹு சதகா, உலகத்தில் யார் அந்த மரத்திலிருந்து புசித்தாலும் அவருக்கு சதக்கா எழுதப்படும். வமா சுரிக, அந்த மரத்திலிருந்து ஒருவர் திருடினாலும் அந்த மரத்தை உருவாக்கியவருக்கு சதக்கா கொடுக்கப்படும். வமா அக்கல சபஉ, காட்டு விலங்குகளாக இருக்கட்டும், வமா அக்கல தொய்ரு, அல்லது பறவைகளாக இருக்கட்டும், அல்லது இந்த உலகத்தில் யார் அந்த மரத்திலிருந்து அனுபவித்தாலும் அந்த மரம் இருக்கும் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இனி ஒரு அறிவிப்பு, சஹீஹ் முஸ்லிமினுடைய மற்றும் ஒரு அறிவிப்பு, ஒரு பறவை வந்து அமருகிறதா இல்லையா, அந்த அமர்தலுக்காக அல்லாஹ் அவருக்கு சதக்கா, சதக்காவினுடைய நன்மையை கொடுப்பார். இப்ப மரம் வளர்த்தல் என்பது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சென்றிருக்கலாம், ஒரு மரத்தை நடுங்கள் என்பதாக சொல்லி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் தூதரினுடைய வார்த்தை என்ன? ஒரு மனிதன் மரத்தை நட்டி அதில் மனிதர்கள் சாப்பிடட்டும், மனிதர்களில் யார் வேண்டுமையானாலும் நல்லவனாக இருக்கட்டும் கெட்டவனாக இருக்கட்டும், யார் வேண்டுமையானாலும் மரத்தினுடைய பழங்களை திருடட்டும், அல்லது பறவைகள் சாப்பிடட்டும், அல்லது விலங்குகள் சாப்பிடட்டும், அல்லது பறவைகள் ஓய்வெடுக்கட்டும், அல்லது மனிதன் ஓய்வெடுக்கட்டும், அல்லது மிருகங்கள் ஓய்வெடுக்கட்டும், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தை வலா யர்ஸஉஹு அஹதுன், அந்த மரத்தினுடைய ஒரு பட்டையை ஒருவர் பீப்பார் அல்லவா, பீத்து விட்டு கொண்டு செல்வார் அல்லவா, இல்லா கான பிஹி சதக்கா, அதுவும் கூட அவருக்கு சதக்கா தான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ஒரு அறிவிப்பில் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார், மா மின் ரஜுலின், இலையுதிர் காலம், இந்த தலைமுறை அந்த காலங்களை பார்த்ததே இல்லை என்று நாங்கள் சொல்வோம். மரங்களினுடைய பூக்களும் காய்ந்த இலைகளும் எம்முடைய கால்களை அலங்கரித்த ஒரு காலகட்டம். என்ன காரணம்? மனிதன் இன்றைக்கு சுயநலமாக, எல்லாவற்றிலும் இன்றைக்கு மனிதன் சுயநலமாக மாறிவிட்டான். மரங்களை பற்றியதான விழிப்புணர்வு மட்டுமல்ல, மரங்களை வெட்டக்கூடியவனாக மாறிவிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமின் ரஜுலின், எந்த ஒரு மனிதராக இருக்கட்டும், யகுரிசு கர்சன் இல்லா கதபல்லாஹு லஹு மினல் அஜ்ர், ஒரு மரத்தை நட்டி வைத்தாலே போதும், அந்த முழு நன்மையை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி ஐந்தாவது வசனம், கெட்டவர்கள், குழப்பவாதிகள், சமூகத்தில் மோசடிக்காரர்களை பற்றி குர்ஆன் பேசும். இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி ஐந்தாவது வசனம், வஇதா தவல்லா சஆ ஃபில் அர்தி லியுஃப்ஸித ஃபீஹா வயுஹ்லிகல் ஹர்ஸ வன்னஸ்ல் வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத். கெட்டவர்களினுடைய குணாதிசயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் விவசாயங்களை அழிப்பார்கள், பூமியில் யுஃப்ஸித ஃபீஹா, பூமி பந்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவார்கள், வயுஹ்லிகுல் ஹர்ஸ், விவசாயங்களை அழிப்பார்கள், வன் நஸ்ல், கால்நடைகளை கொலை செய்வார்கள், வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத், இந்த குழப்பவாதிகளை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். இந்த இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழப்பவாதிகளினுடைய பண்பாக அல்லாஹ் சொல்லும் பொழுது மரங்களை வெட்டக்கூடியவர்கள், விவசாயங்களை யுஹ்லிகுல் ஹர்ஸ, விவசாயங்களை அழிக்கக்கூடியவர்கள். ஸஹீஹுல் புகாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. இந்த உலகத்தினுடைய அத்தனை ஹதீஸ் புத்தகங்களிலும் நேர்த்தியாக ஞாபகமூட்டப்பட்ட ஒரு வார்த்தை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வார்த்தை, உங்களுக்கு ஒரு நிலம் இருக்குமே ஆனால், நான் தங்குவதற்கு ஒரு அழகான வீடு இருக்கிறது, விவசாயத்திற்கான ஒரு நிலத்தை நான் வைத்திருக்கிறேன். அல்லாஹுவின் தூதர் சொன்னார், ஃபல் யஸ்ரா, அவர் விவசாயம் செய்யட்டும். ஒரு நிலம் இருக்குமேயானால், விவசாயத்திற்கான நிலம் இருக்குமேயானால் அவர் விவசாயம் செய்யட்டும். அப்படி அவர் விவசாயம் செய்யாவிட்டால் அந்த நிலத்தை அப்படி போட்டுவிட வேண்டாம், விவசாயம் செய்யக்கூடிய சகோதரனுக்கு அந்த நிலத்தை கொடுத்து விடட்டும். எப்படி கொடுப்பது? அவன் எத்தனை காலம் வேண்டுமானால் இதில் விவசாயம் செய்து கொள்ளலாம், ஆனால் இந்த நிலத்தை நீ விற்கக்கூடாது. இந்த நிலத்திற்கான உரிமையாளர் நான் தான், என்னால் விவசாயம் செய்ய முடியவில்லை, ஆதலால் நீ இதில் விவசாயம் செய்து இந்த நிலத்தை நீ உயிர் போடி வைத்திருக்க வேண்டும். மனிதன் எப்படி உயிரோடு இருக்கிறானோ அதுபோன்று நிலத்தை உயிரோடி வைத்திருப்பது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கட்டளை. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் விவசாயத்திற்கான நிலத்தை கொடுத்து நீங்கள் விவசாயம் செய்யுங்கள், அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அந்த நிலத்தை தரிசு நிலமாக, மரங்களும் செடிகளும் இல்லாத பொட்டல் நிலமாக உருவாக்கி விடாதீர்கள். காரணம், அது அந்த நிலத்தை மட்டுமல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைக்கு எண்ணிலடங்காத நிலச்சரிவுகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோமே, வயநாட்டினுடைய அந்த கோர தாண்டவம் கொஞ்சம் ஆய்வு செய்து பாருங்கள். எதற்காக இது போன்ற தாண்டவங்கள் எல்லாம் ஆடியது? மரங்கள் வெட்டப்பட்டதும், ஆ அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளினுடைய மரங்கள் வெட்டப்பட்டது, மேற்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அந்த மலைகள் வெட்டி எடுக்கப்பட்டதினுடைய விளைவு எங்கோ நிலச்சரிவிலே வீழ்ந்து இன்றைக்கு செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலம் செத்த நிலமாக இருப்பது அந்த ஊருக்கே அது நாசத்தை ஏற்படுத்திவிடும். ஆதலால் ஒன்று நீ, ஸஹீஹ் புகாரியினுடைய வார்த்தை, ஒன்று நீ என்ன செய்ய வேண்டுமேயானால் அந்த நிலத்திலே விவசாயம் செய்ய வேண்டும். அப்படி முன்னால் செய்ய முடியாவிட்டால் விவசாயம் செய்யக்கூடிய தோழனுக்கு, சகோதரனுக்கு நீ அந்த நிலத்தை கொடுத்துவிடு, அவர் விவசாயம் செய்து அந்த நிலத்தை உயிர் போடியே வைத்துக் கொள்ளட்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆட்சியின் பொழுது ஒரு தரிசு நிலத்தை யார் விவசாயம் செய்வார்களோ அந்த நிலம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக சட்டம் இயற்றப்பட்டது. இன்றும் கூட இந்தியாவெங்கும் அந்த சட்டம் முழுமையாக இல்லை. உளுந்தவனுக்கே நிலம் சொந்தம் என்ற ஒரு சட்டம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய காலத்தில் இயற்றப்பட்ட சட்டம். இந்த சட்டம் ஒரு நிலத்தை பதப்படுத்தி உருவாக்கி இருப்பார் என்று சொன்னால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன், அந்த நிலத்தை உயிரோடி வைத்திருந்தானே, உயிர் போடி வைத்திருந்தானே, அவன்தான் அந்த நிலத்திற்கு சொந்தக்காரன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய காலத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலை இமாம் புகாரியினுடைய அல் அதபுல் முஃப்ரத் என்ற மிக பிரசித்தி பெற்ற ஒரு புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இன் காமத்தி சாஅத்து, மறுமையினுடைய நாள் நீங்கள் பார்த்து விட்டால், கியாமத் உலகம் எல்லாம் அழிந்து கொண்டே இருக்கிறது. வஃபி யதி அஹதிக்கும் ஃபஸீலத்துன், உங்க கையில ஒரு மரத்தை வச்சிருக்கிறீங்க, உலகம் அழியுது, எல்லா பக்கமும் உலகம் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு, நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒவ்வொரு ஊரா அழிஞ்சு வந்துகிட்டே இருக்கு. ஆனா உங்க கையில ஒரு மரத்தினுடைய துண்டு இருக்குமேயானால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன் அஸ்ததாஅ அல்லா தகூம ஹத்தா யக்ரிஸஹா ஃபல்யக்ரிசுஹா, உடனடியாக அந்த மரத்தை நட்டி வைத்து விட்டு உலகத்தினுடைய அழிவை அவன் முன்னோக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துகிறது? உலகமே அழியக்கூடிய ஒரு கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் மரத்தை நட்டிவிட்டு அழிந்து போங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அப்துல்லா பின் சலாம் மிகப்பெரிய நபித்தோழர், சொர்க்கத்திற்காக சான்று கொடுக்கப்பட்டவர். அப்துல்லா பின் சலாமை பார்க்கும்பொழுது ரசூல் சொன்னார்கள், சொர்க்கத்தில் நடமாடக்கூடியவர் தற்சமயம் பூமியை நடமாடி கொண்டிருக்கிறார், சொர்க்கத்தில் நடப்பவரை பார்க்க வேண்டுமா? இதோ இந்த அப்துல்லா பின் சலாமை பாருங்கள். அந்த அப்துல்லா பின் சலாம் ரஹ்மத்துல்லாஹி இமாம் புகாரி அல் அதபுல் முஃப்ரத் என்ற செய்தி புத்தகத்தில் இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார்கள், இன் சமிஅத பித்தஜ்ஜால், தஜ்ஜால் வந்துவிட்டான் என்று நீ கேள்விப்பட்டாலும் கூட உடனடியாக மரத்தை நட்டிக்கொள். காரணம், தஜ்ஜாலுக்கு பிறகும் கூட பஅத தாலிக அஷியா, இந்த உலகம் இருக்கத்தான் போகிறது, நீ நட்டக்கூடிய மரத்தினால் உலகம் பயனடையத்தான் போகிறது, தஜ்ஜாலே வந்தாலும் கூட மரம் நடுவதை நீ விட்டுவிடாதே என்பதாக அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது? ஒரு இறைநம்பிக்கையாளன் எப்பொழுதும் மரங்களை நடக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஒரு மரங்களை தேவையில்லாமல் வெட்டுவது, இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அபி அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ அய்யூபுல் அன்சாரி என்ற நபித்தோழரும் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தேவையில்லாமல் மன் கதா சித்ரத்தன், தேவையில்லாமல் மனிதர்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மரத்தை ஒருவன் வெட்டுவானையானால் சொப்பபல்லாஹு ரஅஸஹு ஃபின்னார், அல்லாஹ் அவன் தலையை நரகத்தில் போட்டு முக்கட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இமாம் அல்பானி உட்பட சஹீஹான ரிவாயத்தாக பதிவு செய்கிறார். காரணம், இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதக்கூடிய இமாம் அவர்களே பிறகு விளக்கம் எழுதுகிறார்கள், இமாம் அபூதாவுதே விளக்கம் எழுதுகிறார்கள். காரணம், ஒரு மனிதனுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய மரம் அது, ஒரு வாகனத்திற்கு நிழல் கொடுக்கக்கூடிய மரம் அது, ஒரு மிருகத்திற்கு நிழல் கொடுக்கக்கூடிய மரம் அது. நாம் வீடுகளில் எப்படி தங்கி ஓய்வெடுக்கிறோமோ அதுபோன்று பல நூறு ஜீவன்கள் அந்த மரத்தினுடைய கிளைகள் தான் அதனுடைய வீடுகளாக, அந்த மரத்தினுடைய கிளைகள் தான் அதனுடைய கூடுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்களினுடைய வாழ்வுகளை நாம் அளிக்கிறோம். ஆதலால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் கத்தஅ, யார் ஒருவன் மரத்துண்டுகளை வெட்டுவானோ தேவையில்லாமல், இவனினுடைய சுயநலத்திற்காக இந்த மரத்தை நாம் வைத்தோம் என்று சொன்னால் வீட்டு வாசலிலே வந்து ஓய்வெடுக்கிறார்கள். ஒரு சகோதரர் மரம் வெட்டுகிறார், தனது வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டுகிறார். ஏன் வெட்டுகிறீர்கள்? இல்லை, இந்த மரம் நிற்கிறதுனால தான் எல்லாரும் எங்க வீட்டு வாசல் வந்து உட்கார்றாங்க.
அதே சகோதரர் இனி ஒரு சகோதரர் மரத்தை வெட்டுகிற நமது ஊரில் ஏன் மரத்தை வெட்டுறீங்கன்னு கேட்டா, இல்ல எல்லாரும் வாகனத்தை கொண்டு வந்து மரத்து நிழல்ல தானே விடுறாங்க, எல்லாரும் வாகனமும் என் வீட்டு வாசல்ல தான் நிக்கி, ஏன் மரம் வெட்டுறீங்க? இல்ல காக்கைகள் பறவைகள் எச்சம் போட்டுக் கொண்டிருக்கிறது, ஏன் மரத்தை வெட்டுகிறீர்கள்? இல்லை இல்லை, அந்த மரத்தினுடைய இலை துளைகள் கீழே விழுகிறது, என்னுடைய மனைவியினால் தூக்க முடியவில்லை, ஆதலால் நான் வெட்டுகிறேன். வெறுமனையாக நமது ஒரு சின்ன ஒரு இன்பத்தை மட்டும் நாம் பார்க்கிறோமே தவிர அதை தாண்டி அல்லாஹுவை துதிக்கக்கூடிய ஒரு ஜீவன் அது. நம்மை பொறுத்தவரை வேண்டுமேயானால் மரங்கள் ஒரு கட்டைகளாக தெரியலாம், ஆனால் உலக ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் அதுவும் ஜீவன் உள்ளது, அல்லாஹுவிற்கு துதிக்கக்கூடிய ஜீவன் உள்ளது. நாம் எப்படி பிறருக்கு பயனை கொடுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு மரமும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு மரத்தினுடைய அந்த ஆக்சிஜனால் கிட்டத்தட்ட இரண்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உயிரோடி வாழுவதற்கு காரணம் இரண்டு மனிதர்கள் இந்த உலகத்தில் உயிரோடி வாழுவதற்கு காரணம் ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை கொடுப்பது ஒற்றை மரம். ஆனால் சாதாரணமாக சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். அதற்குத்தான் மார்க்கம் சதக்கா என்று சொன்னது. சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும், இலைகள் காய்ந்து விழும், ஆ பறவைகள் எச்சமிடலாம், பறவைகளினுடைய அழகான சப்தங்கள் நமக்கு ரசிக்க தெரியாமல் போகும் பொழுது, அல்லது மனிதர்கள் ஓய்வெடுக்கும் பொழுது, அல்லது வாகனங்களை நிழலுக்காக எல்லாம் சதக்கா. இதை மட்டும் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒமா சூரிக, மரம் திருடப்பட்டாலும் கூட சதக்கா என்று சொன்னால் வில் அல்லாஹ்வின் தூதர் அதனால இந்த வார்த்தையை சொன்னார்கள். மனிதர் மட்டுமல்ல, அவு தை அவு தை அதாவது பறவைகளாக இருக்கட்டும், அவு ஹயவான் அல்லது விலங்குகளாக இருக்கட்டும், அவு பஹீமா அல்லது காட்டு விலங்குகளாக இருக்கட்டும், உங்கள் மரத்திற்கு கீழாக ஓய்வெடுத்தாலே உங்களுக்கு சதக்கா என்று சொன்னார்கள். உங்கள் வீட்டினுடைய முற்றத்தில் நீங்கள் வைத்த மரம் அல்ல, முப்பது வருடத்திற்கு முன்பாக உங்கள் தகப்பன், நம்ம ஊரு மேலப்பாளையம் என்று சொன்னால் நான் எல்லாம் இந்த ஊரை சார்ந்தவன் அல்ல, ஆனால் மதரசாவில் ஓதும் பொழுதே உங்க ஊருக்கான அடையாளமாக சொல்லும் பொழுது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், தெருக்கள் முழுவதும் இன்றும் கூட மேலப்பாளையத்தை பற்றி நீங்கள் எங்காவது ஒரு இடத்தில் பேசுவீர்களே ஆனால் தெரு முழுவதும் மரம் இருக்குமே, அதுதானே மேலப்பாளையம் என்று கேட்பார்கள். தெரு முழுவதும் மரம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு சமீப காலமாக ஒவ்வொரு மாதமும் நூற்றுக்கணக்கான மரங்களை சுயநலத்திற்காக அழித்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? சின்ன சின்ன அசௌகரியங்கள். அதனால தான் மார்க்கம் நமக்கு சொன்னது, ஒரு மாமின் முஸ்லிமின் யஹ்ருசு ஹர்சன், ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நட்டி அதில் அவன் சாப்பிட்டாலும், அவுத்தாய் அல்லது பறவை சாப்பிட்டாலும், அவுபகாயும் அல்லது விலங்குகள் சாப்பிட்டாலும், அல்லது அவன் பயனடைந்தாலும் அல்லது பறவைகள் பயனடைந்தாலும், அல்லது அவன் ஓய்வெடுத்தாலும் அல்லது பறவைகள் ஓய்வெடுத்தாலும் கூட இல்லா காணபிகி சதக்கா, அவருக்கு அது சதக்கா என்பதாக மார்க்கம் வலியுறுத்தியது. ஆதலால் நண்பு சகோதரர்கள், அடுத்த தலைமுறைகளுக்கு நம்முடைய ஊரும் கூட சென்ற மழைக்காலத்திலெல்லாம் பெரிய பாதிப்புகளை நாம் எல்லாம் சந்தித்தோம். சுனாமிக்கு பிறகுதான் காட்டு, அதாவது கடல் மார்க்கமாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. சுனாமியை தடுப்பதற்கு ஆற்றல் மிக்கது பாறைகளை விட மரங்கள் என்பதாக முடிவெடுத்து எங்கெல்லாம் கடற்கரை இருக்குமோ அங்கெல்லாம் மரங்களை நட்டி வைத்தார்கள். மண் அரிப்புகள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமேயானால் அதற்கு அண்ணனாக தடுப்புச் சுவராக இருப்பது மரங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். பசு சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் நமக்கும் நமது தலைமுறைக்கும், நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய தலைமுறை வாழுவதற்கு ஒரு வீடு வேண்டும் என்பதாக இப்பொழுது உழைக்கிறோம். அந்த வீட்டிலே ஆரோக்கியமாக சுவாசிக்க வேண்டுமேயானால் அந்த வீட்டை சுற்றி ஜன்னான் சொர்க்கத்தில் குர்ஆன் நம்ம எல்லா இடத்துலையும் படிக்கிறோம்ல, சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்றோம்ல, அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கு தெரிந்த மார்க்கறிஞர்கிட்ட போய் கேளுங்க. ஜன்னத் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் மரங்களால் மறையிடப்பட்டது என்றுதான் அதனுடைய அர்த்தம். குர்ஆன்ல கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வர்ணிக்கும் பொழுது தோட்டங்களும் துறவுகளும் இருக்குமே என்றுதான் அல்லாஹ் வர்ணிப்பான். இயற்கையிலேயே ஒருவன் சொர்க்கத்தை பற்றியதான கனவு எப்படி காண வேண்டும் என்பதை பற்றி, அதனால்தான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று நீங்கள் ஒரு முறை சொன்னால் நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தங்கக்காசை தருகிறான் அல்லது சொர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு வைரத்தை தருகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மரத்தை தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தினுடைய இன்பத்தை பற்றி பேசும்பொழுது சொர்க்கத்தினுடைய மரத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் பேசினார்கள். சொர்க்கத்தினுடைய மரம் இருக்கிறதே, அதனுடைய நிழலை கடந்து செல்வதற்கு ஐநூறு வருட காலமாகுமே. அப்பேற்பட்ட மரத்தை அல்லாஹ் சொர்க்கத்தில் தந்திருப்பான். அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு குடில் இருக்கும், அந்த குடிலுக்கு கீழே ஒரு ஆறு இருக்கும், அதிலே நீங்கள் இன்பமாக வாழ்வீர்களே, அதுதான் சொர்க்கம் என்பதாக ரசூல் வர்ணித்தார்கள். சொர்க்கமே மரங்களாலும் ஆறுகளாலும் இயற்கை, மனிதன் இயற்கையாகவே அப்படித்தானே கனவு காணக்கூடியவன். இப்ப இதையெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் குர்ஆன் அல்லாஹ் நமக்கு பேசுவதற்கான காரணம் என்ன? இப்படித்தான் உங்களினுடைய வாழ்க்கை, மனிதனினுடைய இயற்கை குணமே அப்படித்தான். மரங்களோடியும் பறவைகளோடியும் ஆறுகளோடியும் இதமான சப்தங்களோடி, ஆற்றினுடைய சப்தங்களும் பறவைகளினுடைய சப்தங்களோடு மரத்தினுடைய நிழலிலே குளிர்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் மனிதனினுடைய இயற்கை குணமே. ஆனால் சமீப காலமாக சின்ன சின்ன அசௌகரியங்களையும் கூட தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இல்லை. காரணம், மிகப்பெரிய பாதிப்பு மரத்தை வெட்டுவது. அந்த பாதிப்பு தெரியாததினால் சின்ன சின்ன அசௌகரியங்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதுதான் ரசூலுல்லாஹி சொன்னான் கதா, யார் ஒருவன் சுயநலத்திற்காக எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் மரத்தை வெட்டுவானேயானால், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள தவறு செஞ்சா பல்வேறு தண்டனை இருக்கா இல்லையா? அதுல ஒரு தண்டனை என்னன்னா மரங்களை நடுவது ஒரு தண்டனை. யாராவது ஒரு மனிதர் தொடர்ச்சியா தவறு செய்கிறாரு, சிறையில் அடைச்சிட்டாங்கன்னா அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தார்களே ஆனால், நீ ஒரு ரெண்டாயிரம் மரக்கன்றுகளை இந்த இடத்தில் நீ உருவாக்க வேண்டும், ஒரு காட்டை உருவாக்க வேண்டும், இதுதான் உனக்கான தண்டனை.
யாரை நாங்கள் பிற்போக்குவாதிகள், யாரை நாங்கள் மடமையினுடைய காலகட்டம், யார் நாகரீகமற்றவர்கள் என்பதாக எந்த காலகட்டத்தை நாம் விமர்சிக்கிறோமோ அந்த மக்கள் காடுகளை உருவாக்குவதையே அவர்களினுடைய நேரமாக காலமாக வைத்திருந்தார்கள். மரங்களை உருவாக்குவதையே அவர்களினுடைய இலக்காக வைத்திருந்தார்கள். ஆனால் அறிவுடையவர்கள் என்று சொல்லக்கூடிய நாம் தான் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் வைத்த மரங்களும் அல்ல, யாரோ நம்முடைய பெற்றோர்கள் அவர்களினுடைய கபறுகளுக்கு. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் வீட்டு முற்றத்தில் ஒரு புங்க மரம் இருக்கக்கூடும், ஒரு முருங்கை மரம் இருக்கக்கூடும், எந்த ஒரு மரமாக இருக்கக்கூடும், உங்கள் தாயோ தகப்பனோ அந்த மரத்தை நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடும். உங்க பெத்தாப்பா உருவாக்கி வச்சுட்டு போயிருப்பாரு. அழகான ஒரு ஹதீஸை மட்டும் அந்த மரத்தை என்னைக்காச்சும் வெட்டணும்னு உங்களுக்கு உள்ளம் தோன்றும் பொழுது இந்த ஒரே ஒரு ஹதீஸை நினைச்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளன் மரணித்ததற்கு பிறகும் தன்னுடைய கபறுகள் நன்மையால் அலங்கரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவானோ அந்த இறை நம்பிக்கையாளன் மரத்தை நட்டி வைத்து விட்டு மரணிக்கட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள். நம்முடைய உம்மா வாப்பாவுக்கு, நம்முடைய பெத்தாப்பாவுக்கு, நம்மள எத்தனை பெத்தாப்பா பேர் தெரியும் கூட தெரியாது. ஆனால் நம்ம வீட்டுக்கு வெளியில நம்ம தெருவில் ஒரு மரத்தை நம்ம பெத்தாப்பா அல்லது யாரோ ஒருத்தர் உருவாக்கி வச்சுட்டு போயிருப்பாரு. அவருக்காண்டி நம்ம நேரத்தை ஒதுக்கி துவாலாம் செய்யக்கூடிய ஆளும் கிடையாது, அவர் பேரே நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட அவர்களின் மீது உங்களுக்கு நேசம் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவர்கள் விட்டு விட்டு சென்ற அந்த மரக்கன்றுகளை அப்படியே விடுங்கள். நீங்கள் மரணித்தாலும் உங்களுக்கும் நன்மை வரும், அவருக்கும் நன்மை வரும், உங்களுக்கும் நன்மை வரும். காரணம், அந்த மரத்தை நீங்கள் பராமரித்தீர்களா இல்லையா? மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது சதக்கா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தை நட்டி அந்த மரத்திற்கு நீர் பாய்ச்சி ஃபஸபர, அது காய் காய்க்கக்கூடிய அளவிற்கு பொறுமை காத்து அதை பராமரிப்பவருக்கு கூலி கொடுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை பைஹக்கியில் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப நம்ம பெத்தாப்பா நான் நட்டி வச்ச மரத்தை நம்ம வெட்ட வேண்டாம், விட்டு விடுங்கள், அவர் கபருக்கு நன்மை போய்க்கொண்டே இருக்கட்டுமே. அதை வெட்டுவதினால் உலக ரீதியாகவும் பாதிப்பு, நம்முடைய பெற்றோர்களினுடைய கனவுகளை நாம் சிதைக்குகிறோம். அதற்கு மாற்றமாக யோசியுங்கள். நமக்கு சில அசௌகரியங்கள் இருக்கும் பொழுது மரத்தை விட்டுவிட்டு, எத்தனை நாடுகள் தெரியுமா, ரோடு போடும் பொழுது கூட மரத்தை வெட்டாமல் மரத்தை தாண்டி ரோடு போட்ட நாடுகள் உண்டு. வீடு கட்டும் பொழுதும் கூட இந்த மரத்தை வெட்டினால் நமக்கு ஒரு ஒரு சென்ட் இடம் கிடைக்கும் தான், ஆனால் எனக்கு இந்த மரம் இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வீட்டுக்குடிலை சுருக்கிவிட்டு அந்த மரத்திற்கு உயிர் கொடுத்த எத்தனையோ ஜீவன்கள் உண்டு. அதனால் நண்பு சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த பூமி நமக்கான பூமி மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறைக்கான பூமியும் கூட. நாம் வீடுகளையும் கோடிகளையும் லட்சங்களையும் அவர்களுக்கு சேமித்து வைப்பதை விட ஆரோக்கியமான பசுமையான நிலங்களை விட்டு சென்றாலே போதும், நம்முடைய தலைமுறைகள் நிம்மதியாக சுவாசிப்பதற்கு. ஒரு அடுத்த தலைமுறையை நாங்கள் வாழ வைக்க வேண்டுமேயானால் நம்முடைய நிலங்களை பாதுகாப்போம் முடிந்த அளவிற்கு. இந்த இலையுதிர் காலம் என்பது வெறும் இலைகள் மட்டும் விழக்கூடிய காலம் அல்ல, மரங்கள் நடுவதற்கு தோதுவான காலங்களும் இந்த காலம்தான். உங்களுக்கு தெரிஞ்சு யாராச்சும் கேட்டு பாருங்க. மரம் நடுவதற்கான தோதுவான காலம் எந்த காலம் என்று சொன்னால் இந்த இலையுதிர் காலம் தான் தோதுவான காலம். வெயில் காலத்தில் மரத்தை நட முடியாது, கரிந்து விடும். மழை காலத்திலே மரத்தை நட்டினாலும் கூட நீர் அதிகம் பாய்ச்சி அழுகிவிடும். இந்த இடைப்பட்ட இந்த இலையுதிர் காலத்தில் தான் என்ன செய்வாங்கன்னா மடங்கு ம மரங்களையும் செடிகளையும் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ஜமானுல் ஹரீஃபில் தான் என்ன செய்வார்களே ஆனால் மரங்களையும் செடிகளையும் உயிர்ப்பித்து வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ஆதலால் மரங்களை வெட்டக்கூடிய கோடாரிகளாக இல்லாமல் மரங்களை வளர்க்கக்கூடிய, மரங்களுக்கு நீர் பாய்ச்சக்கூடிய அற்புதமான கரங்களாக நாங்கள் மாறுவோம். நம்முடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களை நாங்கள் பராமரிப்போம். நாம் வீடு கட்டும் பொழுதே நம்முடைய வீட்டுக்கு வெளியில் நிச்சயமாக நான் ஒரு மரத்தை நடுவேன் என்பதாக ஒரு விதையை ஏனும் விட்டு செல்லுங்கள். உங்களுக்கு குழந்தைகள் துவா செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் மரணித்தால் அந்த ஒரு விதை வளரும் பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சதக்காவாக ஒவ்வொரு நொடியும் அந்த மரம் நிழல் கொடுத்து கொண்டே இருக்கிறதா இல்லையா? ஒவ்வொரு நொடியும் அந்த மரம் துதித்துக் கொண்டே இருக்கிறதா இல்லையா? அல்லாஹுவை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு மரத்தை நடுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நீர் பாய்ச்சி வளர்த்து விட்டோம், நாம் மரணிக்கிறோம் என்று சொன்னால் அந்த மரத்தினுடைய நிழல் ஒவ்வொரு நொடியும் கிடைக்கும். ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் உங்களுக்கு சதக்கா. அந்த மரத்தை சுற்றி எறும்புகள் இருக்கக்கூடும், அந்த மரத்திலே பறவைகள் இருக்கக்கூடும், சதக்கா. அந்த மரத்திலிருந்து பட்டைகள் விழும் அல்லவா, அந்த பட்டையை ஒருவர் எடுப்பார் அல்லவா, சதக்கா. எல்லாவற்றையும் தாண்டி இது எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட அந்த மரம் ரப்பை துதித்துக் கொண்டே இருக்குமே. வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், மரங்களும் செடிகளும் அல்லாஹுவை துதிக்குகிறது. அந்த துதிப்பும் உங்களுக்கு நன்மையாக வந்து கொண்டே இருக்கும் என்பதை மனதிலே பதிந்தவர்களாக அதிகம் அதிகமாக நம்முடைய ஊரை செழிப்பான ஊராக, பசுமையான ஊராக மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதற்கு ஒரு தோதுவான காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஹரீஃபினுடைய காலகட்டம், இலையுதிரினுடைய காலகட்டம். ஆதலால் திட்டமிட்டு என்ன செய்வோம் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்? மரங்களை வளர்ப்போம். யாருக்கேனும் விவசாய நிலம் இருக்குமே ஆனால் அவர் விவசாயம் செய்யட்டும். முடியாத பட்சத்தில் விவசாயம் செய்ய ஆர்வப்படுபவர்களுக்கு அவர் என்ன செய்யட்டும்? அந்த நிலத்தை கொடுத்து தன்னுடைய நிலத்தை உயிர்ப்போடி அவர் என்ன செய்து கொள்ளட்டும், வைத்துக் கொள்ளட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நலவுகளை நடக்கூடியவர்களாக, நலவுகளை விதைக்கக்கூடியவர்களாக உங்களை நம்மையும் அல்லாஹ் உருவாக்கட்டும். நாம் மரணித்தாலும் கூட நாம் விதைத்த விதைகளும் நலவுகளும் நம்முடைய கபூரை நன்மையால் அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஒரு சிறந்த சூழலை நமக்கு மத்தியில் உருவாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய் நிறைவு செய்கிறேன். அக்குல் கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.